இப்போ ஃபர்ஸ்ட் நான் கேட்குற கேள்வி, ரொம்ப நாள் ஒரு காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த காரியம் கை கூடணும்னா இந்த கோவில்ல வந்து என்ன பண்ணணும்? இது வியூவருக்கு கொஞ்சம் நல்லா காட்டுங்களேன். இந்த மாதிரி நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், இதில் வந்து முக்கியமான பொருளுங்கெல்லாம் உள்ளே இருக்கும்.
ஓஹோ ஹோ.
அதை வச்சு கட்டி கொடுத்தாங்கன்னா இத்தனை நாள்லேயே தெரிஞ்சிடும், அதோட ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். ஒரு எந்திரம் நாங்கள் கொடுப்போம். அந்த எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணி அந்த இடத்துல முக்கியமான பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை நீங்கள் பூமி கீழே இது பண்ணிங்கன்னா அதோடைய டபுள் பங்காக உங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சு கொடுப்போம். இந்த எந்திரத்தை வந்து நம்ம பூமியில் செஞ்சு வைக்கணும்.
எவ்வளோ சம்பாரிச்சாலும் தலை தூக்க முடியல, வாங்குற காசு அப்படியே கடனுக்கே போகுது அப்படின்வாங்க. கடன் தீர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அம்மா கிட்ட?
நான் என்ன சொல்கிறேன்னா, தேவையில்லாத பட்சத்துக்கு நம்ம கடன் வாங்கக்கூடாது. ஒரு நல்ல காரியம் நடத்துகிறோமா அதுக்கு ஒரு கடன் வாங்குவோம், ஒரு கல்யாணமாக அதுக்கு ஒரு கடன் வாங்குறோம், ஒரு பிஸ்னஸாக அதுக்கு வாங்கணும். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வாங்கக்கூடாது. நம்ம
வணக்கம் மக்களே, welcome to our channel. So நம்ம சேனல்ல ரொம்ப நாள் கழிச்சு நம்மளோட பழைய கெஸ்ட் அழகியம்மா வந்திருக்காங்க. புது கோவில் வந்து இங்க எழுப்பியிருக்காங்க. ஸோ இந்த இடத்த பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். இப்போ வந்து நாங்கள் சூளையில இருக்கோம். ஸோ நீண்ட நாளுக்கு அப்புறம் அழகியம்மா வந்து இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப நன்றி, சந்தோஷம். எப்படி இருக்கீங்க அம்மா?
நல்லா இருக்கிறோம்மா, நல்லா இருக்கு.
அதாவது நாங்கள் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இந்த கோவில், அதாவது உங்களோட இந்த புது கோவிலில் வந்து நீங்கள் நிறைய மக்கள் உங்களை வந்து சந்திக்கிறாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு நிறைவேறாத ஆசையோடு இங்கே வந்தாலோ இல்லை நீண்ட நாள் தடையாக இருக்கக்கூடிய காரியங்கள் வந்து வெற்றியாக நடக்கணும் அப்படின்னா இங்கே வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து இப்போ ஃபர்ஸ்ட் நான் கேட்குற கேள்வி, ரொம்ப நாள் ஒரு காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த காரியம் கை கூடணும்னா இந்த கோவிலில் வந்து என்ன பண்ணணும்?
அதாவது வந்து நிறைய பேர் வந்து எவ்வளோ விஷயங்கள் எல்லா விஷயத்துக்குமே வருவாங்க. அப்படி வரும்போது ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு கணிப்பு அப்படின்னும் போது அங்காளிக்கிட்டையும் சரி, பேர் சொல்லாத அம்மா பக்கத்தில் இருக்கிற அந்த அம்மாண்டையும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு முச்சி ஒரு போட்டை வச்சு ஒரு காணிக்கை மாரி வச்சுட்டு போனால் இத்தனை நாள். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து வருமானம் இருக்கும், ஒரு சில பேருக்கு வருமானம் இருக்காது. அந்த 101 ரூபாய் தட்சணை வாங்கிறது கூட ஒரு ஒருத்தரால் முடியாமல் பட்சத்திலே போவாங்க. அப்படின்னும் போது அவங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டு அதை அம்மாண்ட வச்சு அதுக்கேற்ற மாரி அம்மாண்ட முடிச்சு போட்டோம்னா அது எத்தனை நாள்லன்னு அம்மா இத்தனை நாள் கணக்கில் அதை முடிச்சு கொடுத்துட்டாங்கன்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து அம்மா இந்த மாரி விஷயம் நடந்தது, இப்படி போச்சு, இவ்வளோ மாற்றம் வந்துக்குது, இந்த விஷயத்தில் இவ்வளோ விடுபட்டுக்குது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அம்மாவுக்கு என்னம்மா படையல் போடணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம், இந்த மாதிரி வச்சு கருப்பு துணி கருகு மணி இதெல்லாம் வச்சு அம்மாவுக்கு படையல் போட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து சில பேர் வீட்டில் ரொம்ப அமானுஷம், வீட்டில் நிம்மதியில் தூக்கம் வரமாட்டுது, கெட்ட கனவுகள் என்னானே தெரிலமா, கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடிக்கு சண்டை வந்து நிற்குது, தேவையில்லாத பிரச்சனைங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் வாக்குவாதம் அப்படின்னும் போது அதுக்கு எளிய முறையில், இப்போது பூஜை பண்ண முடியாத அளவுக்கு எளிய முறையில் கருப்பு துணியில் நெல், அந்த கருப்பு மணி, அம்மாவுடைய பொருள் பேர் சொல்லாத அம்மா அது என்னவோ எல்லாத்தையும் வச்சு இந்த இது மாதிரி கட்டி கொடுப்போம். இதை வந்து நீங்கள் வாசலில் கட்டணும்.
இது வியூவருக்கு கொஞ்சம் நல்லா காட்டுங்களேன். இந்த மாதிரி நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், இதில் வந்து முக்கியமான பொருளுங்கெல்லாம் உள்ளே இருக்கும்.
ஓஹோ ஹோ.
அதை வச்சு கட்டி கொடுத்தாங்கன்னா இத்தனை நாள்லேயே தெரிஞ்சிடும், அதோட ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். இது கட்டும் போதே தெரிஞ்சிடும். அம்மாங்க முன்கூட்டியே போய் நின்றுடுவா. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தாலுமே பேர் சொல்லாத அம்மானா காட்டேரி அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு வந்து எல்லா விஷயத்துலேயுமே அவள் கொஞ்சம் முன்னாடி இருப்பாள். எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை எடுத்து வெளியே போடுவாள். அதுதான் மெயின். அங்கே
அம்மா, இப்போ இது எனக்கு பார்க்கும்போது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. சில பேர் வந்து கனவுல வந்து தேங்காய் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றது சட்னி கரைக்கிற தேங்காய் கிடையாது, அந்த முழு மூடியோட இருக்க ஒரு தேங்காய் வந்துச்சுன்னா அதுக்கு என்னம்மா பலன்?
கனவுல தேங்காய் வருதுன்னா சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. இப்போ பெரும்பாலும் வந்தால் ஒரு சில பேருக்கு தேங்காய் வந்தால் நல்லதுன்னுவாங்க, ஒரு சில பேருக்கு கெடுதல்ன்னுவாங்க, சில பேருக்கு அது ஆவாதும் போகும். அப்படின்னும் போது சில பேர் வந்து எப்படி சொல்லணும்னா குலதெய்வமே தெரியாமல் பூஜை போடுறவங்களும் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சாமிக்கு பூஜை போட்டோம்டா அப்படின்னு போகிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ நம்மளோட குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்துக்கு நம்ம கரெக்டாக செய்யணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அப்போ அந்த குலதெய்வத்துக்கு கரெக்டாக செய்யும் போது அந்த குலதெய்வத்துக்கு உண்டான பூஜை நீங்கள் கரெக்டாக எல்லாமே முடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது விடப்பட்டு போகும். இப்போ நம்ம குலதெய்வத்தை விட்டு வேற ஒரு சாமிக்கு பூஜை போட்டோம்டா நம்ம பிரச்சனை முடிஞ்சிடணும்னு நினச்சா அது முடியாது. அப்படின்னும் போது தேங்காய் ரூபத்தில் வரும், எலும்பிச்சை கனி ரூபத்தில் வரும், கோழி கோத்துற மாரி இப்படி நிறைய விஷயங்கள் வரும். அப்போனா அது எதுக்குன்னா குலதெய்வம் நம்மளுக்கு யாருன்னு காட்டுறதுக்கு. அப்போது உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு தெரியலையா, உங்கள் குலதெய்வம்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பேர் சொல்லாத அம்மாவுக்கு பின்புற வாசலில் ஒரு விளக்கு போட்டு நல்லா கை கொட்டி அம்மாண்ட நின்று உங்கள் குலதெய்வம் என்னான்னு வேண்டிக்கின்னு நீங்கள் படுத்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு உங்கள் குலதெய்வம் உங்கள் சொப்பனத்தில் வந்து காட்சி கொடுக்கும்.
ஓ, இப்போ சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல வந்து பைசா இருக்கு, இல்லைன்னா பைசா இல்லை, ஏதாவது ஒரு விஷயத்துல நல்ல காரியங்கள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இது போன்ற ஒரு நல்ல நல்ல சுப காரியங்கள், சின்ன விஷயமா இருந்தாலும் அது ஒரு சுப காரியம்தான். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடைப்பட்டுக்கிட்டே போகுது. நாங்க வந்து அதை செய்யணும்னு ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தினால் தடைப்படுதுன்றாங்களே, அந்த மாதிரி காரியங்கள் நடக்கணும்னா என்ன பண்ணணும், ஏன் தடையாகுது?
அதாவது வந்து அவங்க அந்த காரியத்துக்கு பண்ணுறது முன்னாடி அந்த கரு உற்பத்தி ஆகும் போது அவங்க எதனா பெறாத்தி இருக்கலாம். அப்போ அந்த வேண்டுதலை வச்சு அந்த வேண்டுதலை செய்யலைன்னா இது தடைப்பட்டு போவோம். அப்போ வந்து அந்த என்ன சொல்லணும்னா, இப்போ ஒரு நல்ல காரியம் வைக்கிறதுக்கு முன்னாடி 1 ரூபாய் காணிக்க துணியில் முடிச்சு சாமிக்கிட்ட வைப்பாங்க. ஏம்மா இந்த மாரி எங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் நின்றுச்சுன்னா அதுக்கு நல்லபடியாக உங்கள் சன்னிதானத்தில் வந்து நாங்கள் மொட்டை அடித்து காது குத்துறோம் அப்படின்னு வேண்டுவோம். சில பேர் அது நாளாக என்ன ஆவாங்க, மறந்துடுவாங்க. அதை அவங்க மறந்துடுவாங்க. அப்போ தெய்வம்னும் போது தெய்வத்துக்கு வச்சு வேண்டுதலை நம்ம செஞ்சு தான் ஆகணும். யார்கிட்ட வேணாலும் கடன் வச்சுக்கலாம், தெய்வத்துக்கிட்ட கடன் வச்சா அந்த கடத்தை நம்ம திருப்பி கொடுத்து தான் ஆகணும். அப்போ அந்த தெய்வத்தை அதை மறந்துட்டாங்கன்னா அப்போ அதை ஞாபகப்படுத்துறதுக்கோசம் அதை தடைப்படுத்திக்கினே வரும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைங்க தேடி வரும். அந்த விஷயம் நடக்கிற நேரத்தில் பிரச்சனை வந்து அந்த இடம் தடைப்பட்டு தடைப்பட்டு போயினே இருக்கும். அவங்களும் எங்கெங்கேயோ போவாங்க. அப்படி போயிட்டு இங்கே வந்து நிறைய பேருக்கு அதுக்கு விளக்கமும் கச்சிக்குது. ஒருத்தர் வந்தாங்க, அவங்க வீட்டில் வந்து கல்யாணமே அந்த பாப்பாவுக்கு நிச்சயம் பண்ணுறோமா பார்க்குற மாப்பிள்ளை போயினே இருக்கிறான் போயினே இருக்கிறான். அவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த பொண்ணு பிறக்காத முன்னாடி வேண்டுதல் வச்சாங்க. அந்த வேண்டுதலை நம்ம இடத்துல வந்து சொன்னாங்க.
ஓ,
சொல்லி அதுக்கப்புறம் அந்த வேண்டுதலை முச்சோடனே அந்த பொண்ணுக்கு மாங்காயில கூடிச்சு.
இப்போ எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் என்னோட கேள்வி, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த 2025லயாவது நமக்கு கல்யாணம் ஆயிடாதா அப்படின்னு ஒரு ஆசையோடு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணால் நடக்கும்?
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் தோஷத்தை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு வந்து தோஷத்தாலே திருமணம் நடக்காமல் இருக்கும். அப்படின்னும் போது அந்த மாங்கல்ய பூஜை உங்களுக்கு எந்த அளவுக்கு பண்ணி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த பூஜை பண்ணி கொடுப்போம். அதேமாரி உங்களுக்கு எங்களால் பூஜை பண்ண முடியலம்மா, நாங்களே கஷ்டப்படுறோம் அப்படின்னும் போது நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைனா வந்து அம்மா பேர் சொல்லாத அம்மாண்டியும் அங்காளீஸ்வரிக்கிட்டையும் வந்து ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு ஒரு தாலி கயிறை வச்சு அம்மாவுக்கு ஒவ்வொரு வாரமும் எத்தாந்து எத்தாந்து அம்மா மடியில் வச்சுட்டு போகணும். உங்களோட மாங்கல்ய தோசை இருந்தாலோ உங்களுக்கு வந்து எதனா நீங்கள் அதாவது பருவம் அடையும் போது அந்த ட்ரெஸ்ஸில் ஏதாச்சும் ஒரு பூச்சி விழுந்து அதால் உங்களுக்கு மாங்கல்யம் கூடாமல் இருந்தால் கூட அது எல்லாமே அம்மா தடைப்படுத்தி உங்களுக்கு வெற்றியாக முடிச்சு கொடுப்பாங்க.
ஸோ மக்களே, அதாவது வெள்ளிக்கிழமையில வந்து பண்ண சொல்றாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க மக்கள் யாருக்காவது கல்யாணம் ஆகணும், ரொம்ப நாளாக வந்து தடையாயிட்டு இருக்குன்னா இந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் ஆகும். அதே மாதிரிமா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்றவங்க வந்து இந்த அம்மா கிட்ட எந்த நாளில் வந்து என்ன பிரார்த்தனை பண்ணணும்?
அதாவது வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து அருள்வாக்கு கேட்பாங்க. அருள்வாக்கு கேட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு புத்திர பாக்கிய பூஜை பண்ணிட்டு சில பொருட்கள் கொடுப்போம். இப்போ எப்படி சொல்லணும்னா சில பேருக்கு வந்து அந்த தன்மை இருக்கும், சில பேருக்கு இல்லாமல் போகும். அப்போ அதுக்கேற்ற பொருள் கொடுத்தோன்னா அந்த தன்மைக்கு உண்டானது புத்திர பாக்கியம் நின்றுங்களும் இருக்கிறாங்க.
ஏன்னா இப்போ சில பேருக்கு தன்மை இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
அதாவது வந்து எப்படி சொல்லணும்னா அந்த தன்மையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இவங்க எந்த அளவுக்கு உடம்பாலையும் உள்ளுக்குள்ளேயும் இவங்க சோர்ந்துருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். சில பேருக்கு வந்து ஏவல் மாதிரி ஏவி விட்டு அவங்களுக்கு நிற்கிறத கூட நிற்காத அளவுக்கு அப்படியும் இருக்குது.
கலைச்சிடும்.
அப்படி இருக்கும் போது அது அதுக்கு ஏற்ற மாரி அதான் அருள் வாக்கு கேட்டு அது பிரகாரம் ஒன்று ஒன்று முடிச்சு கொடுப்போம். ஒருத்தருக்கு ரொம்ப வருஷமாக இல்லாத இருந்துச்சு, அவங்களுக்கு நின்றுச்சு குழந்தை.
ம்ஹும்.
ஆனால் அவங்க வரல, அதை மறந்துட்டாங்க. அவங்க
ம்ஹும். ஸோ குழந்தை நின்று நல்ல விதமா.
நின்றுச்சு, நம்ம எதுவுமே சொல்லலை.
ம்.
சந்தோஷம் சந்தோஷம், நல்லா இருக்கட்டும். அம்மாவால் வந்து அது நின்றுச்சா அது போதும் நம்மளுக்கு. இப்போ அவங்க எவ்வளோ வருஷமாக தவிச்சாங்க, ஒரு புத்திரம் இல்லைன்னா. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லைன்னா அவங்கள சொல்கிற வார்த்தையே வேறு வார்த்தை.
ம்.
அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ம். இன்னொன்று, வீடு கட்டணும்னு நினைப்பாங்க, இடம் வாங்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான நாட்கள் வந்து இங்க என்ன மாதிரியான பூஜை எந்த நாள்ல பண்ணணும்?
வீடு கட்டணும், உங்களுக்கு வீடு வந்து தடைப்பட்டாயினே இருக்குது, நாங்கள் எடுக்கிறோம், எங்களுக்கு கண் திருஷ்டி நிறையா ஆகுது, பிரச்சனை மேலே பிரச்சனை, அடி மேலே அடியாயின்னு இருக்குது ஒவ்வொன்றுத்தையும் பார்க்கும்போது அப்படின்னும் போது அந்த இடத்துக்கு ஒரு எந்திரம் நாங்கள் கொடுப்போம். அந்த எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணி அந்த இடத்துல முக்கியமான பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை நீங்கள் பூமி கீழே இது பண்ணிங்கன்னா அதோடைய டபுள் பங்காக உங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சு கொடுப்போம். இந்த எந்திரத்தை வந்து நம்ம பூமியில் செஞ்சு வைக்கணும். வச்சோன்னா அப்போ அந்த வீட்டை சுற்றி இருக்கிற கட்டாக இருந்தாலோ, அந்த வீடு எழும்பாத அளவுக்கு எதனா பண்ணி வச்சிருந்தாலோ, இல்லை இவங்க தலையே தூக்கக்கூடாது, இவங்க வெளியவே வரக்கூடாது, இவங்க காலத்துக்கும் இப்படியே தான் இருக்கணும்னு பண்ணி வச்சுருந்தாலும் எல்லாமே அந்த பூஜை மூலம் முடிச்சு இந்த எந்திரத்தை நாங்கள் முக்கியமான பொருள் இதுக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து புதைச்சோன்னா அந்த வேலை நல்லபடியாக முடியும். இது வந்து எதுக்குன்னா கடை வாசியத்துக்கு.
ம்.
இப்போ வியாபாரக்காரங்களும் பிஸ்னஸ் ஆகலை, எங்களுக்கு வருமானமே இல்லை அப்படின்னும் போது இதை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் பூஜை பண்ணி இந்த எந்திரத்துக்கு நெய் விளக்கு போட்டாங்கன்னா இந்த கடைவாசியும் இவங்களுக்கு நல்ல தானியமும் வரும், குபேரன் நல்லா உக்காருவார். அப்போது கடாச்சாரம் வந்து லக்ஷ்மி நல்லா வரும், 10 ரூபாய் அதில் வருமானம் இருக்க இருக்க அதிகரிச்சுன்னே போகும். அதேமாரி இந்த எந்திரத்துக்கு முன்னாடி ஒரு உண்டி ஒன்று வச்சு டெய்லியும் உங்கள் வருமானத்துலேருந்து 1 ரூபா நீங்கள் அந்த உண்டியில் போடணும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ வியாபாரம் ஆகுதோ, 1000 ரூபாய் ஆகுனா 1 ரூபா போடணும், 2000 ரூபாய் ஆகுனா 2 ரூபாய், இப்படி அந்த உண்டியில் போட்டுக்கினே வரணும். உண்டி நிறைய நிறைய ஏதாச்சும் ஒரு அம்மன் கோயிலில் திரும்ப அந்த உண்டி காசை கொட்டணும்.
ம். இப்போ நீங்க சூப்பரான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. அதாவது சில பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், எவ்வளவு சம்பாரிச்சாலும் தலை தூக்க முடியல, வாங்குற காசு அப்படியே கடனுக்கே போகுது அப்படின்வாங்க. கடன் தீர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அம்மா கிட்ட?
கடன் தீரதுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, சில பேர் வந்து சாகுற அளவுக்கெல்லாம் போயிருப்பாங்க. எவ்வளோ விஷயங்க அது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கடன் இல்லாத யாருமே இல்லை.
எல்லாருமே கடன் வாங்குறவங்க தான். ஆனால் சில பேர் வந்து என்ன சொல்லணும்னா, அந்த கடத்தை வந்து வாங்கும் போது ஈஸியாக இருக்கும், அதை திருப்பி கொடுக்கும் போது அது வலி வேதனை உங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, தேவையில்லாத பட்சத்துக்கு நம்ம கடன் வாங்கக்கூடாது. ஒரு நல்ல காரியம் நடத்துகிறோமா அதுக்கு ஒரு கடன் வாங்குங்க, ஒரு கல்யாணமாக அதுக்கு ஒரு கடன் வாங்குறோம், ஒரு பிஸ்னஸாக அதுக்கு வாங்கணும். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வாங்கக்கூடாது. நம்ம தேவையில்லாத விஷயத்துக்கு வாங்கி தேவையில்லாத மன உடு. இப்போ உங்கள் கடை பிரச்சனையாக ஒவ்வொரு வாரமும் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இல்லை ஒரு அமாவாசை பௌர்ணமி அம்மாவுக்கு வந்து ஒரு தீபாராதனை கொடுத்து அம்மாவுக்கு மேலே பழத்தை வச்சு ஒவ்வொரு அமாவாசை அன்றைக்கும் வந்து கோழிக்காய் கொடுக்குறது முன்னாடி அம்மா வந்து பார்த்துட்டு போங்கோ, அம்மாவுக்கு நெய் விளக்கு போட்டு போங்கோ, உங்கள் பிரச்சனை இப்படி இருந்ததுக்குள்ளே இப்படி போயிடும்.
சூப்பர்.
ஏன்னா உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமும் கிடையாது, உங்களுக்கே தெரியும் அம்மாவுடைய இது என்னன்னு உங்களுக்கு தெரியும், உண்மைத்தானே?
ஆமா, நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன்.
சரிங்களா? அம்மா வந்து பொறுத்த வரைக்கும் இன்ன வரைக்கும் அம்மா எங்களுக்குன்னு அற்புதத்தை அள்ளி கொடுக்குறாள் இல்லையோ, வர மக்களுக்கு அவ நிறைய அள்ளி கொடுக்குறான். அப்படின்னும் போது இந்த அம்மாவா அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் அப்படின்னும் போது இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மா வந்து எதுக்கும் விரும்புகிறவ கிடையாது. அவளை நம்பி வரவங்கள அவள் காப்பாற்றுறான். இன்ன வரைக்கும் எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் வரலாம். கல்யாண யோகம் நடக்கலையா நீங்கள் வந்து எங்களை பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லையா நீங்கள் வந்து எங்களை பார்க்கலாம். வீட்டில் கெட்ட அமானுஷம் நடமாட்டங்குதா, உங்களுக்கு சேவனை வச்ச மாரி இருக்குதா, இந்த மாதிரி கழுப்பு தாண்டிட்டு இருக்குதா, பேய் பிசா சட்டகாசம் நிறைய இருக்குதா, அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வரலாம். காற்று கருப்பு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் இங்கே எங்களை தேடி வரலாம். குழந்தை பாக்கியம் இல்லை, இத்தனை வருஷம் ஆகுது எங்களுக்கானாலும் நீங்கள் வரலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களை பார்க்கலாம். உங்களுக்கு நாங்கள் எப்போவுமே உக்காஞ்சி உங்களுக்கு நாங்கள் வாக்கு கொடுப்போம்.
ஸோ மக்களை, அதாவது நம்ம அழகி அம்மாவை வந்து நீண்ட நாள் கழிச்சு நம்மளோட சேனல் மூலமா பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு வித்தியாசமான பதிவு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க யாருமே எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். இந்த வருடம் உங்களுக்கான வருடமா நிச்சயமா இருக்கும். ஸோ அம்மா சொல்ற மாதிரி அந்த பரிகாரங்களை பண்ணுங்க. நன்றிம்மா.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.